Bharathi, we have to face all. Devi தான் லைனில் வரா. ஹலோ,
அப்பா.
சொல்லுமா.
அப்பா, அவரை காணும்பா.
அதென்ன காணுமா? எங்க போனது? தேடினீங்களா?
ஆமாப்பா, வீடு முழுக்க எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டோம், எங்கேயுமே அவர் இல்ல. எங்க போனாருன்னு தெரியல. அவர் இந்த மன நிலைமையில எங்க போய் என்ன கஷ்டப்படுறாரோ, ரொம்ப பயமா இருக்குப்பா.
தேவி, தேவி, அழாதம்மா, அழாத, கண்ட்ரோல் பண்ணிக்கோ. பதட்டப்படாம விஷயத்தை சொல்லு, எனக்கு ஒண்ணுமே புரியல.
ரொம்ப பயமா இருக்குப்பா.
பக்கத்துல யாருமா இருக்கா? ராம் இருக்கானா?
ஆ, இருக்காரு.
அவன்கிட்ட குடும்பம் போனேன்.
ஆ, அப்பா.
சார்.
என்னப்பா ராம், என்ன நடந்துச்சு? எல்லாரும் வீட்டில் தானேப்பா இருந்தீங்க? திடீர்னு மதன் எங்க போயிட்டான்?
சார், நான் வீட்டிலே தான் சார் இருந்தேன். நான் அந்த பக்கம் இந்த பக்கம் போகாம ஹாலே தான் உட்காந்தேன். ஆனா எங்க போனா எப்படி போனான்னு தெரியல. ஆனா அவன் நிச்சயமா வெளியில போகணும்னு பிளான் பண்ணி தான் சார் போயிருக்கான்.
என்னப்பா ராம், கேர்ஃபுல்லா இருந்திருக்க வேண்டாமா? இந்த நிலைமையில அவனை தனியா வெளியே போக விடலாமாப்பா? இப்ப அவனை எங்கேன்னு போய் தேடுறது? உனக்கு எதாவது சஜஸ்ட் ஆகுதா? அவன் எங்க போயிருப்பான்னு தோணுது உனக்கு?
ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது சார். இனிமே தான் சார் ஒவ்வொரு இடமா தேட ஆரம்பிக்கணும்.
ராம், எனக்கு என்னமோ தோணுது, நம்ம வீட்டுல இருந்து கிளம்பி அவனோட ரூமுக்கு தான் போயிருப்பான்னு. நீ நேரா உங்க ரூமுக்கு போய் தேடுப்பா. அங்க இருக்கானா பாரு. போன தேவிட்டு கொடு.
ஆ
ஹலோ அப்பா.
தேவி பயப்படாத, அவன் எங்கேயும் போயிருக்க மாட்டான். தெரிஞ்சவங்களை யாராவது பார்க்க போயிருப்பான். எங்க எதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். நீ பயப்படாதம்மா, நாங்கள் வந்துகிட்டே இருக்கேன்.
மாமா, நீங்க வீட்டுக்கெல்லாம் போக வேண்டாம், இங்கே இருங்க. எனக்கு ஒன்று தோணுது, நான் முயற்சி பண்ணி பாக்குறேன். அவரை தேடி நீங்க அலையாதீங்க. இப்ப நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துடுறேன் மாமா.
பாரதி, நீ எங்கேன்னு போய் தேடுவ? சந்தோஷ் நீ எங்கேன்னு கேட்டா நான் என்னன்னு சொல்லுவேன்?
எங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கேன்னு சொல்லுங்க மாமா. நீங்க பயப்படாதீங்க, நான் இதை வந்துடுறேன்.
கேர்ஃபுல்லா இருமா.
சரி மாமா.
எங்க போயிருக்காரு தெரியல.
அழாதடா, ஒன்னும் ஆகாது. மாப்பிள்ள வந்துருவாருடி செல்லம். அழாத செல்லம்.
ஹலோ பாரதி.
நான் பார்க்குக்கு வந்துட்டேன். நினைச்ச மாதிரியே பழைய ஞாபகத்துல அவர் இங்கதான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
Thank God, நான் வந்துட்டு தாங்க இருக்கேன்.
என்னால ரொம்ப நேரம் அவர்கிட்ட பழைய மாதிரி நடிக்க முடியாது. அவர்கிட்ட பேசுற ஒவ்வொரு செகண்டும் மனசும் உடம்பும் கூசிக்கிட்டே தான் இருக்கும். நீங்க எவ்வளவு சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வந்துடணும்.
பாரதி, ஒரு 5 மினிட்ஸ் கூட ஆகாது. நீங்க அவன்கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே இருங்க, நான் வந்துகிட்டே இருக்கேன். ஓகே? ஆமா பாரதி, அவன் அங்கதான் இருப்பான். நீங்க எப்படி கெஸ் பண்ணீங்க?
மறந்துட்டீங்களா ராம்? ஆபீஸ் லஞ்ச் பிரேக்ல நாங்க தினமும் இங்க தானே மீட் பண்ணுவோம். அவர் காணாம போனதையும் இந்த நேரத்தையும் யோசிச்சு பார்த்தேன். இங்கதான் வந்திருக்கணும்னு கெஸ் பண்ணேன். அது கரெக்டா தான் இருக்கு.
கிரேட் பாரதி. ஓகே, நான் வந்துகிட்டே இருக்கேன்.
ஹலோ ராம், நான் சேஃப்டிக்கு ஃபோன் ஆஃப் பண்ணிடுவேன்.
ஆ சொல்லுங்க.
நீங்க வந்ததும் ஃபோன் பண்ணி பார்க்க வேண்டாம். அதே பழைய பார்க்க, அதே பழைய பெஞ்ச் கிட்ட தான் நான் அவர்கிட்ட பேசிட்டு இருப்பேன்.
ஆ
நீங்க நேரா வந்துருங்க.
ஆ ஓகே பாரதி, நான் வந்துடுறேன்.
ராம், இங்க இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு நரக வேதனையா இருக்கும் ராம்.
சொல்லுங்க. புரியுது பாரதி. 5 நிமிஷம் நான் வந்துகிட்டே இருக்கேன். கொஞ்சம் சமாளிச்சுக்கோங்க. ஓகே?
சரி.
ஹாய்.
வாங்க மேடம், வாங்க. வழக்கமா நான் ஒரு 5 நிமிஷம் லேட்டா வந்தாலே அதுக்கு பயங்கரமா அட்வைஸ் பண்ணி என் காதுல இருந்து ரத்தம் வர வைப்பீங்கல்ல. 15 நிமிஷம் லேட்டா வந்திருக்கீங்க. உங்களுக்கு யார் அட்வைஸ் பண்ணுவா?
சாரி சாரி கதிர், அது வர வழியில டிராஃபிக் ஜாம்.
ஆஹா, மத்தியான வேளையில உன் ஆபீஸ்ல இருந்து இங்க வர்றதுக்கு டிராபிக் ஜாமா? யார்கிட்ட கதை விடுறீங்க? சரி சரி, வா உட்கார், வா. ஏய், ஏன் என்ன பாக்குறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வரல?
சாரி.
பாரதி, நீ ரொம்ப மாறி இருக்க. எஸ், நம்ம ரெண்டு பேருக்கு நடுவுல சாரி, thanks இந்த வார்த்தைங்கெல்லாம் வரவே கூடாதுன்னு நீ தானே சொல்லுவ.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
இல்ல, ஒரு பெரிய மாற்றம் இருக்கு உன்கிட்ட. அன்னைக்கு நான் ஹாஸ்பிட்டல்ல கண்ணு முழிச்ச போதே பார்த்தேன், நீ வந்து என்கிட்ட அந்நியமா இருக்க, என்னை விட்டு விலகி இருக்க, பயந்து பயந்து பேசுற என்கிட்ட பேசும்போது. என்னாச்சுடா?
நத்திங் கதிர், அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லதா இருக்கேன்.
இல்ல பாரதி, உன்கிட்ட ஒரு பெரிய சேஞ்ச் இருக்கு. பாரதி, உனக்கு ஒண்ணு தெரியுமா? எனக்கு வந்து என்னுடைய பேர் பிடிக்காது. கதிர்ங்கிற பேரே எனக்கு பிடிக்காது. எங்க குலதெய்வத்துடைய பேரை சுருக்கி எங்க அம்மா எனக்கு வச்சிருக்கிறதா சொல்லுவாங்க.
ஆனா கதிரன் நான் சொல்றப்போதான் அந்த பேரே முழுமையா இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்றீங்க, அப்படிதானே?
இதெல்லாம் நல்லா தான் ஞாபகம் வச்சிருக்க. ஆனா நீ இப்ப என்ன கதிர்னு கூப்பிடும்போது அதுல வந்து ஒரு ஜீவனே இல்லை. என்னமோ மாதிரி, அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. இங்க பாரு பாரதி, பாரதி, இங்க பாரு, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா இருக்கேன். நீ பயப்படாத. நீ பயப்படுறத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சரியாதான் இருக்கேன்.
என்கிட்ட பொய் சொல்லாத பாரதி. இங்க பாரு பாரதி, என்ன பாரு. லுக், வழக்கமா காதலிக்கிற எல்லா காதலர்கள் மாதிரியும் நான் பேச விரும்பல. பட் இப்ப அப்படி பேசாம இருக்கவும் முடியல. இப்ப சொல்றேன் கேட்டுக்க. இந்த உலகத்துல எந்த சக்தியாலையும் நம்மளை பிரிக்க முடியாது. நம்ம காதலை யாராலையும் பிரிக்க முடியாது பாரதி. உனக்கு ஒண்ணு தெரியுமா? நான் வந்து சென்னைக்கு வந்த புதுசுல தினமும் ஊர்ல இருக்கிற எங்க மாமா வீட்டுக்கு ஃபோன் பண்ணி எங்க அம்மாவை எங்க வீட்டுல இருந்து கூப்பிட சொல்லி அவங்க கிட்ட பேசுவேன். இப்ப எங்க அம்மா கிட்டே செல்போன் இருக்கு. ஆனா நான் எங்க அம்மா கிட்ட அடிக்கடிலாம் பேசுறது இல்ல, எப்போவாவது தான் பேசுறேன். என்னடா அம்மா மேல நமக்கு பாசம் குறைஞ்சிருச்சோ அப்படின்னு கூட யோசிச்சேன். ஆனா அப்புறமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன், என் அம்மா மாதிரியே என் பாரதி இருக்கிறதுனாலதான் நான் என் அம்மாவை தேடவே இல்லைன்னு. பாரதி, என்ன பாரு, பிளீஸ் என்ன பாரு. எனக்கு ஒன்னும் ஆகாது. நாம நிச்சயமா வாழ்க்கையில ஒண்ணு சேருவோம். பாரதி, என்ன பாரு, என்ன பாரு, நான் ஒன்ன சொல்லிட்டு என்னால ஒன்ன பார்க்க முடியல.
பாரதி ஏன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கா?
கதிர், நீங்க ஹாஸ்பிட்டலை விட்டு வரக்கூடாது. கொஞ்ச நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஆமா, நீ ஏன் எந்த ஹாஸ்பிட்டலுக்கு என்ன பார்க்க வரல?
ஆ, வந்தனே. நான் வந்தபோது நீங்க தூங்கிட்டு இருந்தீங்க.
ஏய், என்கிட்ட பொய் சொல்லாத பாரதி. உனக்கு பொய் சொல்ல வராது. அதுலயும் என்கிட்ட உன்னால எதையும் மறைக்கவும் முடியாது. ட்ரை பண்ணாத, உனக்கு சூட் ஆகல.
இல்ல இல்ல கதிர், எல்லாத்துக்கும் சந்தர்ப்பம் தான் காரணம். இப்போ நான் கூட பொய் சொல்ல கத்துக்கிட்டேன்.
இப்ப சொல்ற பாரு, இதுதான் இருக்கிறதுலே பெரிய பொய். ஏன் பாரதி பொய் சொல்லவே மாட்டா.
இப்ப நான் உங்க பாரதியே இல்ல கதிர்.
ஏய், என்ன சைலண்ட் ஆயிட்ட? என்னாச்சு உனக்கு? உன்கிட்ட என்னமோ ஒரு பெரிய மாற்றம் இருக்கு. எனக்கு தெரியும், நீ என்னுடைய பாரதியே இல்ல. பழைய சிரிப்பு இல்ல, அந்த போல்ட்னஸ் இல்ல, உன்னுடைய தைரியம் மிஸ் ஆகுது. நீ என்கிட்ட பேசுற, ஆனா உள்ளுக்குள்ள வேற எதையோ யோசிச்சுட்டு இருக்கிற. என்னாச்சுமா?
அப்படியெல்லாம் எதுவுமே இல்ல கதிர். நான் நார்மலா தான் இருக்கேன்.
நீ என்னுடைய பாரதி இல்ல. ஐ மீன், நான் வந்து உன்னை இந்த மாதிரி பார்த்ததே இல்லை. ஏன் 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 டென்ஷனா இருக்க? ஏன் பதட்டப்படுற? என்னாச்சு? என்ன என்னை பத்தி டாக்டர் ஏடாகுடமா ஏதாவது சொன்னாரா?
உங்களுக்கு ஒன்றும் இல்ல, நீங்க கியூர் ஆயிட்டீங்க. இப்படி ஆயிடுச்சேன்னு டென்ஷன் இருக்கும்ல, அதான், வேற ஒன்றும் இல்ல.
சார் சொல்லுங்க சார்.
ராம், என்ன நடந்துகிட்டு இருக்குது? மதன் எங்க இருக்கிறான்னு ஒரு தகவலுமே இல்ல. நீ ஃபோன் பண்ணல. பாரதி அவனை தேடிக்கிட்டு போனா அவளுக்கு ஃபோன் பண்ணா சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்னப்பா நடந்துகிட்டு இருக்கு? மதன் கிடைச்சானா இல்லையா?
ஆ, கிடைச்சிட்டான் சார். பாரதி அவனை கண்டுபிடிச்சிட்டாங்க.
அப்படியா? எங்கப்பா இருந்தா?
அது மேரேஜ்க்கு முன்னாடி அவங்க ஒரு பார்க்ல தினமும் மீட் பண்ணுவாங்க. அந்த பழைய ஞாபகத்துல இவன் போய் அங்க வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கான்.
பாரதி தான் அவன் காணாம போன டைமை வச்சு அங்கதான் இருப்பான்னு கெஸ் பண்ணி போயிருக்காங்க. இவனும் அங்கதான் இருந்திருக்கான்.
எனிவே ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. நீ உன்னை கேர்ஃபுல்லாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிரு.
சார், நான் இப்போ அங்கதான் சார் போயிட்டு இருக்கேன். நான் போய் அவனை பிக்கப் பண்ணிக்கிட்டு நேராக வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறேன். நீங்க தேவி மேடம் கிட்ட ஃபோன் பண்ணி மதன் கிடைச்சிட்டான்ற தகவலை மட்டும் சொல்லிடுங்க. சார், நான் கண்டுபிடிச்சதா சொல்லுங்க. சார், நீங்க எதுக்கு கவலைப்பட வேண்டாம். நான் அவனை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன்னு மட்டும் சொல்லுங்க.
சரிப்பா, நான் தேவிக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். நீ உன்னை கூட்டிகிட்டு வந்துரு. ஓகே?
ஆ ஓகே சார், வச்சிடறேன்.
பாரதி, நான் என்ன பாரதி?
டேய் கதிர்,
டேய், நீ எங்கடா இங்கே வந்த?
நீ எதுக்குடா இங்க வந்த? அதை முதல்ல சொல்லு. ஹாஸ்பிட்டல்ல உன்னை காணுன்னு எல்லாரும் தேடிட்டு இருக்காங்க. அந்த நர்ஸ் ஒரே அழுகை அழுதுட்டு இருக்கா. ஏன்டா அப்படி பண்ற?
நர்ஸு அழுறாளா? நான் காணோன்னா நர்ஸு ஏன் அழணும்?
இல்லடா, உன்னை பாத்துக்க வேண்டிய கடமை அவங்களுக்கு இருக்கா இல்லையா? நீ பாட்டுக்கு தப்பிச்சு போயிட்டீங்கன்னா அவங்களுக்கு வேலை போயிரும்ல, அதான்.
ஆட போடா. நான் உங்ககிட்ட சொன்னல, அது வந்து ஹாஸ்பிட்டலே கிடையாது பாரதி. அது வந்து வீடு மாதிரி இருக்கு, வீடு அது. அது கேட்டா அது வந்து ஹவுஸ் ஹாஸ்பிட்டலுங்கிறாங்க. ஹோம் ஸ்கூலிங்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கேன். ஹவுஸ் ஹாஸ்பிட்டல்னா அது எப்படி எனக்கு புரியவே மாட்டேங்குது. அது வந்து எவ்வளோ பெரிய இடம் தெரியுமா? அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல்ல நான் ஒரே ஒருத்தன் மட்டும்தான் பேஷண்ட்டு. என் ஒருத்தனை பார்த்துக்கிறதுக்கு வந்து அங்கே 2 டாக்டரு, ஒரு நர்ஸு, அதுக்கப்புறம் ஒரு டயட்டீஷியன், அப்புறம் அந்த டேய் அந்த ஆள் யாரா இந்த நம்பியார் மாதிரி முறைச்சி முறைச்சி பார்த்துட்டு போனாடா. அதான்டா அந்த செயினை கூட பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருப்பானடா அந்த ஆளு. அதான் அந்த இது
அது ஹாஸ்பிட்டலை பாத்துக்கிற மேனேஜர்.
மேனேஜர். அந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கிறதுக்கு ஒரு மேனேஜர் வேற. இத்தனை பேர் இருக்காங்க. சரி, இத்தனை பேருக்கு சம்பளம் யார் கொடுப்பாங்க? நம்ம கொடுக்க போற ஃபீஸ்ல இருந்து தானே கொடுக்கணும். இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன், நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஆளுங்களுக்கு இதெல்லாம் தேவையா? அவ்வளோ காசுக்கு நாம எங்க போவோம்? இவன் யோசிக்கவே மாட்டேங்கிறான்.
இல்ல.
அதான் நான் பார்த்தேன், யாருக்கும் சொல்லாம அங்கிருந்து கிளம்பி வெளில வந்துட்டேன், தப்பிச்சிட்டேன்.
டேய் டேய், பணத்தை பத்திலாம் நீ எதுக்கு கவலைப்படுற? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
என்ன பார்த்துப்ப? உன்ட்ட எது காசு? என்ன நீ வந்து பேங்க் ஏதாவது பார்த்து கொள்ளையடிக்க போறியா? போடா.
ஏய், இதெல்லாம் உனக்கே மச்சான். இந்த பாரு, ஆக்சுவலா பணம் கட்டியாச்சுடா.
வாட், பணம் கட்டிட்டியா?
ஆ,
என்னடா சொல்ற? எப்ப கட்டின? எவ்வளோ கட்டின? எப்படா கட்டின?
இந்த பாரு, அதை பத்திலாம் இப்ப டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க முடியாது. பணம் கட்டினது கட்டினது தான், அதை திருப்பிலாம் அவங்க தரமாட்டாங்க.
அந்த பணத்தை கழிச்சுக்கிறதுக்காவது நீ அங்க இருந்துதான் ஆகணும்.
போடா போடா, சரியான இவன்டா நீ. டேய், எவனோ ஒருத்தன் ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல்ல சொன்னா நீ உடனே அதை நம்பி என்ன கொண்டு போய் சேர்த்துருவேனாங்க. என்னடா நீ? ஐயோ பாரு பாரதி இவனை. டேய், நீ வந்து பேசாம ஒண்ணு பண்ணு, உன் நெத்தியில ஏமாளி அப்படின்னு எழுதி ஒட்டிக்க. ஏன்னா அப்பதான் ஏமாத்துறவனுக்குலாம் வசதியா இருக்கும் உன்னை தேடி வந்து ஏமாத்துறதுக்கு.
கதிர், அந்த ஹாஸ்பிட்டலை பத்தி எனக்கும் தெரியும்.
யார் இவன் சொன்னானா? இவன் சொன்னா சத்தியமா நம்பாத. இவன் ஏமாந்த மாதிரி எதையாவது சொல்லி உன்னையும் ஏமாற வச்சிருப்பான்.
இல்ல, நான் தான் விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். உண்மையிலேயே அது நல்ல ஹாஸ்பிட்டல், அருமையான ட்ரீட்மெண்ட். நீங்க அங்க இருக்கிறது தான் நல்லது.
அப்படியா? இல்ல எனக்கு என்னமோ வந்து
கதிர், நான் சொல்றேன்ல, நம்பிக்கை இல்லையா?
சேச்சே இல்ல, நீ சொன்னா கரெக்டா இருக்கும். ஆனா எனக்கு என்னமோ,
எந்த சந்தேகமும் வேண்டாம் கதிர். நமக்காக அந்த ட்ரீட்மெண்ட் முடிகிற வரைக்கும் நீங்க அங்கதான் இருக்கணும்.
ஆனா எனக்கு தான் ஒண்ணுமே இல்லையே, நான் தான் நல்லாயிட்டனே.
இல்ல கதிர், ஹாஸ்பிட்டல் மாத்தினது கூட தெரியாம நீங்க அன்கான்சியஸா இருந்தீங்க. உங்களுக்குள்ள என்ன நடந்ததுன்னு உங்களுக்கே தெரியல. அதுக்கான ட்ரீட்மெண்ட் தான் இப்ப போயிட்டு இருக்கு. நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ஆமால்ல, பழைய ஹாஸ்பிட்டல்ல இருந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்ணது கூட எனக்கு தெரியலல்ல. இதுக்கு தான் பாரதி இருக்கணுங்கிறது. ஐயோ, இவன் இருக்கான் பாரு, ஒரு முட்டா பையன். இதை வந்து முன்னாடியே இந்த மாதிரி விளக்கி சொல்லியிருந்தா நான் கேட்டிருக்க போறேன்.
அவங்களுக்கு தோணுது, எனக்கு தோணல, என்ன பண்ண? சரி வா, அங்க எல்லாரும் உன்னை தேடிட்டு இருக்காங்கடா. சீக்கிரமா போகணும்னா அந்த நர்ஸ் வருத்தப்படுவாங்கடா.
அந்த நர்ஸை நினைச்சா தாண்டா எனக்கு அங்க வர்றதுக்கே பயமா இருக்கு.